இன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். 3 நாள் ட்ராவல்ன்றதுனால கொஞ்சம் அசந்து நல்லா தூங்கியாச்சு. ஒரு 3:30 மணி போல் முழிப்பு தட்டுச்சு. ஆனால் பக்கத்துலேயே ஹஸ்பண்ட் வந்துட்டு பசங்க ஸ்கூல் லீவு தான் படுப்படு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தூங்கி எந்திரிச்சு ஒரு 5:30 மணி 6 மணி போல் தான் எந்திரிச்சிருந்து வீடு வாசல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து அதுக்கப்புறம் மாமியார் வந்துட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுருந்தாங்களா அதை அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி சாயந்தரம் பரணி தீபம் ஏற்றணும். நாளைக்கு திருக்கார்த்திகை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நல்ல மழை, நல்ல குளிர், நல்ல காத்தடிச்சிட்டு இருக்குங்க. எப்படி இது பண்ண போகிறோன்னு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம கடமை நம்ம கரெக்டாக செஞ்சு தானே ஆகணும். ஸோ கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஒரு ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போதும் சரி டிசம்பர் 1 அன்றைக்கி பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த நாளுக்காக தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன்னு சொல்லணும். இன்றைக்கி டிசம்பர் 1 இல்லை. ஸோ இன்னையோட கணக்கு வைக்காமல் இன்னும் 30 நாள் நமக்கு இந்த வருஷம் 2025 முடியறதுக்கு இருக்குது. இந்த 30 நாள் என்னெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் ஒரு லிஸ்ட்டு போட்டிருப்பீங்களா, அதில் என்னெல்லாம் நடந்தது நடக்கல அப்படின்றத மறுபடியும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முன்னாடி மாதிரி சீக்கிரம் எந்திரிக்கணும், வெயிட் லாஸ் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்தி ஃபுட்டாக எடுத்துக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என்னென்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள்.